நாடகங்களில் நடித்து அதுக்கப்புறமா சினிமாவுக்குள்ளே நுழைஞ்சு சின்ன சின்ன கதாபாத்திரங்களை பிடிச்சி பல கட்ட போராட்டங்களுக்கு அப்புறமா நாயகனாக பரிணமித்தவர் தான் நம்முடைய எம்ஜிஆர். சினிமாவிலிருந்து அரசியலுக்கு வந்து முதலமைச்சராக அரியணை ஏறிய மிகச் சிலரில் எம்ஜிஆர் ரொம்ப ரொம்ப முக்கியமானவர். ஹீரோவாக கலக்கிய எம்ஜிஆர் 1953 வெளியான நாம் படத்தின் மூலமாக தயாரிப்பாளராக அறிமுகமானார். அடுத்து இயக்குனராகவும் முத்திரை பதித்தார். தன்னிடம் இருந்த பணம் எல்லாத்தையும் முதலீட்டாக்கிய எம்ஜிஆர் தயாரித்து இயக்கிய திரைப்படம் தான் நாடோடி மன்னன். கடந்த 1958ஆம் ஆண்டு வெளியான இந்த படம் அந்த காலகட்டத்திலே பார்த்தீங்கன்னா 1 கோடிக்கும் அதிகமாக வசூலை ஈட்டியிருக்காம். இந்த படத்துக்கு வசனம் எழுதியவர் kannadasan. ஒரு நாள் காலையில் படப்பிடிப்புக்கு வந்து டைலாக்லாம் எழுதி தந்துடுங்க அப்படின்ட்டு எம்ஜிஆர் kannadasan கிட்ட சொல்லியிருக்கிறாரு. மறுநாள் காலையில் 9 மணிக்கு வர வேண்டிய கண்ணதாசனார் நண்பகல் 12 மணிக்கு வந்திருக்கிறாரு. மன்னிச்சிடுங்க, கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு அப்படின்ட்டு சொல்ல, நீங்கள் வர வரைக்கும் எதுக்கு டைம் வேஸ்ட் பண்ணணும்னு சொல்லிட்டு பட்டுக்கோட்டையை வச்சு ஒரு பாட்டு எழுத சொல்லியிருக்கேன், இந்தாங்க பேப்பர் படித்து பாருங்க kannadasan அவர்களே அப்படின்ட்டு கையில் கொடுத்துருக்கிறாரு எம்ஜிஆர். அதில் போர் படை தன்னில் தூங்கியவன் வெற்றியை இழைந்தான், உயர்பள்ளியில் தூங்கியவன் கல்வியை இழந்தான், ஒரு பொறுப்புள்ள மனிதனின் தூக்கத்தினால் பொன்னான வேலையெல்லாம் தூங்குதப்பா அப்படின்ட்டு எழுதி இருந்திருக்கு. இதை பார்த்த கண்ணதாசனார், லேட்டாக வந்ததுக்கு என்ன 4 அடி கூட அடிச்சிருக்கலாமே, ஆனால் இப்படி பண்ணிட்டீங்களே அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. அதுக்கப்புறம் இந்த பாடல் தனக்காக எழுதப்பட்டது அப்படின்ட்டு சொல்லி ஸ்லாகித்திருக்கிறாரு kannadasan. இப்படிதான் தூங்காதே தம்பி தூங்காதே பாடல் உருவாகி இருக்குதுன்ட்டு ஒரு பெரிய கதையே இதுக்கு பின்னாடி இருக்குது. நிறைய விஷயங்கள் அந்தந்த காலகட்டத்தில் நடந்தாலும் கூட அதுக்கு பின்னாடி ஒரு விஷயம் இருக்குது பாருங்களேன். அந்த விஷயம் இப்போ இருக்கக்கூடிய நமக்கு தெரிய வரும்போது, ஓ, இவ்வளோ பெரிய விஷயம் இந்த பாட்டுக்கு பின்னாடி இருக்கா, இந்த படத்துக்கு பின்னாடி இருக்கா, இந்த கதைக்கு பின்னாடி இருக்கான்ட்டு நம்ம நினைக்கும் போது ரொம்ப ஆச்சரியமாக இருக்குல்ல.